இந்தியா டுடே நிறுவனம் சார்பில் சென்னையில் கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. இதில் முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். அந்த வகையில் தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் மதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது அவர் கூறுகையில், விவசாய குடும்பத்தில் பிறந்து விவசாயியாக வளர்ந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளை வகித்து உழைப்பால் முன்னேறி நான் முதல்வரானேன். ஆனால் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அப்படி கிடையாது. அவர் பிறப்பாலே அரசியல் பின்புலம் கொண்டவர். நானும் ஸ்டாலினும் ஒரே நேரத்தில் தான் சட்டமன்ற உறுப்பினர்களானோம். ஆனால் நாங்கள் இருவரும் கடந்து வந்த பாதை ஒன்று கிடையாது. கருணாநிதியின் மகன் என்பதால் ஸ்டாலின் முதல்வராகியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் பல நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றுவிடும் என்றும் ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்பாக நேரடியாக விவாதம் நடத்த பலமுறை அழைப்பு விடுத்துவிட்டேன். ஆனால் தற்போது வரை ஸ்டாலின் விவாதத்திற்கு வரவில்லை. மேலும் பொருளாதாரத்தில் திமுக ஆட்சியில் பதினொன்று விழுக்காடு பெற்றும் நாட்டிலேயே தமிழகம்தான் வளர்ச்சி அடைந்துள்ளதாக ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் அளவுக்கு அதிகமாக கடனை பெற்றுக்கொண்டு அதனை வளர்ச்சி என கணக்கு காட்டுவது பொருத்தமாக இருக்காது. திமுக ஆட்சியில் அளவுக்கு அதிகமான கடன் பெறப்பட்டுள்ளது. இதுதான் ஸ்டாலின் மற்றும் திமுக அரசின் சாதனை என்றார். தொடர்ந்து தமிழக அரசியலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என விஜய் கூறி வருவது தொடர்பாக செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பழனிசாமி, தமிழக அரசியல் களத்தில் யார் பலமாக இருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். யாரை வீழ்த்த வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். மேலும் அரசியல் நிலவரம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கையில் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. அதனால் நாங்கள் அவர்கள் பற்றி பேசுவது பொருத்தமாக இருக்காது என்று பதிலளித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.